Hello viewers, welcome back to MaazZ Tamil View. நாம ப்ரீவியஸான வீடியோவில் பண்டைய எகிப்தியர்கிட்ட இருந்த மூட நம்பிக்கைகளை பற்றி பார்த்துருந்தோம். ஸோ அதோட பார்ட் 2 வீடியோ தான் இது. பார்ட் 1 வீடியோவை பார்க்காதவங்க மேலே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி போய் அதையும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ பண்டைய எகிப்தியர்கள் என்ன நம்பினாங்கன்னா, ட்ரீம்ஸ் அவங்களோட ஃப்யூச்சருக்கான மெசேஜஸ்னு சொல்லி. எகிப்தியன்ஸுக்கு ட்ரீம் அப்படின்னா ஒரு ரேண்டமான இமேஜினேஷனாக மட்டும் இருக்கலை. அவங்க நம்பினாங்க என்னென்னா, ட்ரீமில் வர சீன்ஸ் எல்லாம் ஆக்சுவலாக ஃப்யூச்சருக்கு ரிலேட்டடான மெசேஜஸ் அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களோட பிலீஃபில் கோட்ஸ், ஸ்பிரிட்ஸ், ஈவன் இறந்தவங்க கூட மனிதர்களோட ட்ரீமில் என்ட்ரி எடுத்து அவங்களுக்கு வார்னிங் இல்லைன்னா கைடன்ஸ் கொடுப்பாங்கன்னு சொல்லி. ஸோ அதனாலே ஸ்பெஷலாக ட்ரீம் புக்ஸ்னு சொல்லி ஒன்று உருவாக்கினாங்க. அந்த புக்ஸில் நிறைய ட்ரீம் சிம்பிள்ஸுக்கு மீனிங் எழுதியிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ட்ரீமில் ஒரு ஸ்னேக்கை பார்த்தோன்னா அது எனிமி அட்டேக் செய்ய போகிறாங்க அப்படின்னு அர்த்தம்னு சொல்லப்படுது. அண்ட் அதே மாதிரி ட்ரீம்ஸில் மீன் வந்துச்சுன்னா அது வெல்த், ஃபெர்டிலிட்டி அண்ட் குட் லக்கை சிம்பிளைஸ் பண்ணுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரீமில் ஒரு சிங்கம் வந்துச்சுன்னா அது பவர் இல்லைன்னா வெற்றின்னு சொல்லி அவங்க எழுதப்பட்டிருக்கு. அண்ட் அதே மாதிரி ட்ரீமில் ஒரு காகம் இல்லைன்னா ஆந்தை வந்துச்சுன்னா அது அவங்களோட இறக்க போகிறதுக்கான ஒரு சிம்பிள்னு சொல்லி அவங்க நம்பினாங்க. அது மட்டும் இல்லாமல் சில பரோஸ் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்ட்டான டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ட்ரீமோட மீனிங்ஸ் தெரிஞ்சவங்க கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுவாங்க. காரணம் என்னென்னா, அவங்க நினைச்சது ஒரு நாட்டோட ஃப்யூச்சர் ட்ரீம்ஸால் ப்ரெடிக்ட் பண்ண முடியும்னு சொல்லி. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, பழமையான எகிப்தியன்ஸுக்கு உப்புன்னு சொல்லக்கூடியது ஜஸ்ட் ஒரு ஃபுட் டேஸ்ட்டுக்காக மட்டும் இல்லை, அது ஒரு மெஜிக்கலான ப்ரொடெக்டிவான பொருளாக இருந்துச்சு. அவங்க நம்பினாங்க என்னென்னா, உப்புல ஒரு டிவைன் பவர் இருக்குன்னு சொல்லி, அது எந்த வகையான தீய சக்தியையும் அது மட்டும் இல்லாமல் சாபங்களையும் தூரமாக்கும்னு சொல்லி. ஸோ அவங்களோட வீட்டுக்குள்ளே எப்போவுமே ஒரு சின்ன அமௌண்ட்டான உப்பை வச்சு தான் இருப்பாங்க. ஸோ அந்த வீட்டை அதை சேஃபாக வச்சிருக்கணும்னு சொல்லி அவங்க நம்பினாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிதாக பிறந்த குழந்தைகளை சேஃபாக வளரணும் அப்படின்னு சொல்லி குழந்தையோட ஸ்கின்னுக்கு சால்ட் ரப் பண்ணுவாங்க. ஏன்னா அது தீய கண்கள் இருந்து அவங்கள காப்பாற்றணும்னு சொல்லி அவங்க நம்பினாங்க. அதே மாதிரி அவங்களோட சில சம்பிரதாயங்கள்ல அவங்களோட மத குருமார்கள் கிரவுண்ட்ல சிதறுவாங்க. அண்ட் அந்த இடம் அதுக்கப்புறமா சுத்தமாகும்னு சொல்லியும், அது மட்டும் இல்லாமல் ஸ்பிரிச்சுவலா சேஃப் ஜோன் ஆகும்னு சொல்லியும் அவங்க நம்பினாங்க. ஸோ சிம்பிள் வேர்டில் சொன்னால் எகிப்தியன்ஸுக்கு உப்புன்னு சொல்லப்படுறது ஜஸ்ட் ஒரு ஃபுட்டாக மட்டுமே இருக்கல, அது ஒரு ஸ்பிரிச்சுவல் ஷீல்ட் மாதிரியும் இருந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, பழமையான எகிப்தியன்ஸுக்கு ஒரு மனிதனோட நேம் ரொம்பவே பவர்ஃபுல்லான சிம்பிளாக இருந்திருக்கு. அவங்க நம்பினாங்க என்னென்னா, பாடி, சோல், ஸ்பிரிட் இது போலவே நேமும் அந்த மனிதரோட உயிரோட ஒரு முக்கியமான பாகம்னு சொல்லி. ஸோ அதனாலே ஒருத்தரோட பேரை ஸ்டோனில் காவ் பண்ணினாலோ இல்லைனா எழுதினாலோ அந்த மனிதன் இமோட்டிலிட்டியை பெற்றதாக அவங்க நம்புகிறாங்க. அதாவது அவங்க இறந்ததுக்கு அப்புறமாவும் நினைவுலையும் உயிரோடையும் இருப்பாங்கன்னு சொல்லி அவங்க நம்பினாங்க. கோயில்கள், சிலைகள், தூபிகள் இது எல்லாத்துலேயுமே எழுத வச்சிருக்காங்க. ஸோ அது அவங்களோட ஆஃப்டர் லைஃப் சர்வைவலுக்கு கேரண்டி அப்படின்னு சொல்லி அவங்க நம்பினாங்க. அதே மாதிரி இதுக்கு ஒரு டார்க் சைடும் இருந்துச்சு. ஒருத்தரை ஹேட் பண்ணினாங்கன்னா, ஸ்பெஷலி எனிமீஸை, அவங்களோட பேரை முழுமையாக அவங்க எரேஸ் பண்ணிடுவாங்க. ஸோ எகிப்தியன்ஸ் என்ன நம்பினாங்கன்னா, அவங்களோட பேரை அழிக்கிறது அந்த மனிதனோட சோலையை அழிக்கிற மாதிரின்னு சொல்லி. அதாவது அவரோட பேர் இல்லைன்னா அந்த மனிதனோட ஆஃப்டர் லைஃபுக்கும் போக முடியாது, அண்ட் ஏர்த்லேயும் அவங்கள யாருமே நினைவில் வச்சிருக்க முடியாது. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, பழமையான எகிப்தியன்ஸுக்கு ஃபுட்னு சொல்லக்கூடியது ஜஸ்ட் ஒரு ஃபிசிக்கல் எனர்ஜி மட்டும் இல்லை, அது ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜின்னு சொல்லி அவங்க நம்பினாங்க. உயிரோடு இருந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் சாப்பிட்ற லெஃப்ட் ஓவர் ஃபுட் இல்லைன்னா கல்லறையில் வச்சிருந்த ஃபுட் ஆஃபரிங்ஸ், அது எல்லாமே இறந்து போனவங்களோட சோலுக்கு ஆஃப்டர் லைஃப்பில் உணவாகுன்னு சொல்லி அவங்க நம்பினாங்க. ஸோ அதனாலே ஒவ்வொரு கல்லறைக்கும் கிட்ட பார்த்தீங்கன்னா பிரெட், பியர், மீட், ஃப்ரூட்ஸ் இது மாதிரி ஃபுட் ஆஃபரிங்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. அண்ட் கல்லறையோட சுவர்களில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட் ட்ராவிங்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. அது அந்த ஆஃப்டர் லைஃபுக்கு உணவாக ரீச் ஆகும்னு சொல்லி. அண்ட் இன்னைக்கு வீடியோட லாஸ்ட் பிலீஃப் பார்த்தீங்கன்னா, பழமையான எகிப்தியன்ஸுக்கு ப்ளூ கலர்னு சொல்லக்கூடியது ஜஸ்ட் ஒரு கலராக மட்டும் இருக்கலை, அது ஒரு ப்ரொடெக்ஷன் கலராக இருந்திருக்கு. அவங்க நம்பினாங்க என்னன்னா, இந்த ப்ளூ கலரை யூஸ் பண்ணினாலே தீய சக்திகள் இருந்தும் சாபங்கள் இருந்தும் நெகட்டிவான எனர்ஜி இருந்தும் தூரமாக போகலாம்னு சொல்லி. அதனாலே ஜுவல்லரியில், வால் பெயிண்டிங்கில், டெம்பிள் டெக்கரேஷனில், இல்லைனா அவங்களோட ஐ மேக்கப்பில் கூட ப்ளூ கலரை தான் அதிக அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது இன்விசிபிளான ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும்னு சொல்லி அவங்க நம்பினாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டீட்டெயில் என்னன்னா, Nile River, sky, lapis lazuli, gemstone இதெல்லாம் ப்ளூவோட டிவைன் கனெக்ஷன் இருக்குன்னு சொல்லி அவங்க கனெக்ட் பண்ணிக்கொண்டாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு ப்ளூ ஒரு கலர் மட்டும் இல்லை, divine power and protection combo மாதிரி தான் அவங்க ட்ரீட் பண்ணாங்க. ஸோ ஓவராலாக இது தான் பண்டைய எகிப்தியர்களோட மூட நம்பிக்கைகள்னு சொல்லலாம். இதெல்லாம் ஜஸ்ட் ஃபியூ தான். ஆனால் இதை விட நிறைய மூட நம்பிக்கை அந்த காலத்தில் இருந்திருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த மூட நம்பிக்கைகளில் எது ரொம்பவே வியர்டாக அன்பிலீவபிளாக இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.